தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான 3 சக்கர வாள் வீச்சு போட்டிகளில் தமிழக வீரர் வீராங்கனைகள் வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக மாற்றுத்திறனாளி வாள்வீச்சு வீரர் வேதனை. கோவையில் மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்காக மாற்றுத்திறனாளி வீரர்கள் சிலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர். தேர்தல் நேரம் என்பதனால் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடியாத சூழலில் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் ஜோசப் சுரேஷ் மற்றும் அஜய்குமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது தேசிய சர்வதேச அளவில் 3 சக்கர வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட பல்வேறு வெற்றிகள் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதாகவும் விலை உயர்வான இந்த விளையாட்டு தொடர்பான உபகரணங்களை சொந்த செலவிலேயே வாங்கி பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தனர். தமிழக அரசு மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகளுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி ஊக்கப்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், ஆனால் வீல் சேர் வாள்வீச்சு ஃபெடரேஷன் மற்றும் ஆம்புட்டி ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பின் நிர்வாகிகளாக செயல்படும் சிலர் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினர். சங்கத்தின் வரவு செலவு கணக்குகளை கூட இதுவரை காட்ட முன்வரவில்லை எனவும், குறிப்பாக தற்போது தேசிய சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வு செய்வதில் கூட முறைகேடுகள் நடப்பதாக தெரிவித்தனர். இதனால் தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாகவும் இது குறித்து மத்திய மாநில விளையாட்டு மேம்பாட்டு ஆணையங்கள் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதேபோல கோவையைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வாள்வீச்சு வீராங்கனை தீபிகா ராணி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
என்னோட பெயர் ஜோசப் சுரேஷ். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் மாற்றுத்திறனாளி சர்வதேச விளையாட்டு வீரர் ஆவேன். நான் 2007ஆம் ஆண்டு சைனாவில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியில் இந்தியாவிற்கு வாள்வீச்சு போட்டியில் முதல் வெண்கலப் பதக்கம் எடுத்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்துள்ளேன். அதே போன்று 2010ஆம் ஆண்டு கனடா நாட்டில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியிலும் இந்தியா நாட்டிற்கு வெண்கலப் பதக்கம் பெற்று கொடுத்துள்ளேன். அதை தொடர்ந்து திரு நூர்தீன் என்பவர் ஆசிய அளவில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியில் நம் இந்தியா நாட்டிற்கு வெண்கலப் பதக்கம் பெற்று நம்மளுடைய அரசு அவரை கௌரவப்படுத்தி பண உதவி செய்து அவரை உயர்த்தியுள்ளது, கௌரவப்படுத்தியுள்ளது. அதை தொடர்ந்து திரு அஜய்குமார் என்பவரும் 8 இன்டர்நேஷ்னல் நாடுகள் சென்று விளையாடி நம் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துள்ளார். நாங்கள் இப்போ எதுக்காக நம்ம மீடியா சந்திக்கிறோன்னா, எங்களுக்கு 2007ஆம் ஆண்டு wheel chair fencing federation of India என்ற ஒரு அமைப்பை பேரா ஒலிம்பிக் கமிட்டி ரெக்கக்னைஸ் மூலமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் முதல் முதலாக 2007ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அது முதல் 2022ஆம் ஆண்டு வரை சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு வாழ்வீச்சு போட்டிகளை நடத்தி ஏறத்தாழ ஒரு 500க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களை உருவாக்கியது, அவர்களை வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தது நம் தமிழ்நாட்டு பெருமையை சேரும். ஆனால் 2022ஆம் ஆண்டு வீல்சேர் வாழ்வீச்சு போட்டி அமைப்பானது நம்மளுடைய கவர்மெண்ட் பதிவுத்துறையில் ஆடிட்டிங் காட்டாமல் பல லட்சம் ரூபாயை வந்து எங்களுடைய பொறுப்பாளர்கள் திரு வெங்கடேசன் செயலாளரும் திரு சந்திரகுமார் பொருளாளரும் சந்திரசேகர் சார் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா 2015ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை கவர்மெண்ட்டுக்கிட்ட ஆடிட்டிங் காட்டாமல் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அதில் பல லட்சம் ரூபாய் வந்து அக்கௌண்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. அமௌண்ட் எடுத்ததுனால இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறதுனால அதை வந்து மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தாமல் அதை வந்து அப்படியே விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து எங்களுக்கு இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு பல திட்டங்களை நம்மளுடைய முதல்வர் ஐயா மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனி துறையை எடுத்து அதே போன்று விளையாட்டு வீரர்களுக்கு சிறப்பான ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து ஐயா பெருமைப்படுத்தி வராங்க. தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்ட முதல்வர் ஐயாவுக்கு இதனால் இப்போ என்ன பண்ணால் வாழ்வீச்சு போட்டியை வந்து மாற்றுத்திறனாளி வீல்சேர் ஆம்புட்டி ஸ்போர்ட்ஸ் என்று இன்னும் புதிதாக இன்னொரு ஒரு அமைப்பை உருவாக்கி அதிலே தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது, அதில் கொஞ்சம் நார்த்து சைடில் இருக்கிறவங்களுக்கு இது பண்ணுறாங்க. நான் இதை என்ன நாங்கள் கேட்டதுக்கு நானும் அஜய் நூர்தீன் நாங்கள் 3 பேர் கேட்டதுக்கு நாங்கள் 20 வருஷம் வரைக்கும் இதில் நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இப்போ ஏஜ் ஆகுது. எங்களுக்கு ஏஜ் ஆகும்போது அப்போ என்ன ஏன்னா இப்போ நாங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அந்த பொறுப்பானது நான் விளையாட்டில் வெற்றி பெற்று பதக்கத்தோடு நாங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அந்த பொறுப்பை வந்து எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா பொறுப்பு கொடுக்காம இருந்தால் கூட ஒரு கோச்சஸாவது கொடுக்கணும். ஏன்னா நிறைய 250 மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடந்த ஒரு ஸ்டேட் ஈவெண்ட்டில் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து விளையாட்டு போட்டி நடத்தி முடிஞ்ச 2022. ஆனால் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து போன ஸ்டேட்டில் இப்போ ஒரு நார்மல் நல்லா நடக்கக்கூடியவங்க கிட்ட இதை கொடுத்துருக்குறாங்க. அதே போன்று இப்போ தேசிய அளவிலான விளையாட்டு போட்டி கோயம்புத்தூரில் நடக்குது, நாளைக்கு நடக்குது. 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் நடக்குது. ஆனால் அந்த விளையாட்டை வந்து நாங்கள் அனுபவத்தில் இருக்கிறோம். இப்போ மாற்றுத்திறனாளியை பட்டு நாங்கள் அதோட கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நிறைய நாட்டுக்கு போயிட்டு பெருமை சேர்த்து கொடுத்து எங்களையே இப்போ ஓரங்கெட்டி அரசியல்வாதிக்கோ பணபலம் படைத்தவங்களுக்காகவும் இப்போ இதை வந்து ஒதுக்கி அவங்கள நடத்துறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. வீல் சேர் ஃபென்சிங்கை பற்றி தெரியாதவங்க கிட்ட இப்போ பேரா அத்லீட்டு கிட்ட நடத்துறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது வந்து எங்களுக்கு நாங்கள் நாட்டுக்காக பெருமை சேர்த்துக்கிற எங்களுக்கு பல்வேறு மன உளைச்சலும் சாகிற அளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே அரசும் மத்திய மாநில அரசு அதிகாரிகளும் அதே போன்று நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன் அவர்களும் எம்எஸ்ஸும் அதே போன்று மாநிலத்தில் இருக்கிற செக்ரட்டரி இதில் தலையிட்டு இதை உரிய விசாரணை செய்து இதனுடைய நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என்னுடைய நேம் அஜய்குமார். நான் வந்து சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன். கோயம்புத்தூரில் நடக்கும் மாற்றுத்திறனாளிகள் வாழ்வீச்சு போட்டியில் கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம். எங்களோட வந்து நிறைய தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து இங்கே கலந்துக்க வந்திருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு நம்ம இவருக்கு மாவட்ட கலெக்டரை சந்தித்து எங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை இருந்தது. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மனுவாக வந்து இங்கே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பத்திரிகை நிருபர்களையும் அழைச்சி நாங்கள் வந்து இந்த பேட்டியை கொடுக்குறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 வந்து வெளிநாடு வந்து சென்றிருக்கிறேன். சென்று பல நாடுகள் கலந்து வேர்ல்டு ரேங்கிங்லையும் இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வந்து தமிழ்நாட்டில் வந்து வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு வந்துட்டு முன்னுரிமை வந்து கொடுக்கறது வந்து கிடையாது. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா நாங்கள் வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டு எங்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் இழந்து ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கனாக்கா வந்து விலை உயர்ந்த எக்யூப்மெண்ட்ஸு கிட்டத்தட்ட வந்து 2 லட்சம் 3 லட்சம் வந்துட்டு நாங்கள் வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கிறதே கஷ்டப்பட்டு பணத்தை இழந்து எல்லாம் பண்ணுறோம். பட் ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து பயணித்து பல போராட்டங்களோடு நாங்கள் வந்து கடந்து நாங்கள் வந்து வெளிநாடுகள் போகிறோம். எதுக்காக நம்ம தமிழ்நாடுக்கும் நம்ம இந்திய நாட்டுக்கும் வந்து பெருமை சேர்க்கணுன்ட்டு. பட் ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து வாய்ப்புகள் வந்துட்டு எங்களுக்கு கரெக்டாக கிடைக்குதுன்னு கிடைக்காது. நாங்கள் ஒரு வருஷத்தில் ஒரு கேமுக்கு போகிறோன்னா அதோட அடுத்த வருஷம் தான் எங்களுக்கு ஒரு கேமுக்கு வந்துக்கான வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்த்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமும் தான் சவுத்தில் மற்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களை வந்து கொஞ்சம் வந்து எங்களை வந்து ஒதுக்குறாங்கன்றது வந்துட்டு தெளி தெளிவாக இங்கே வந்து தெரியுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு திரு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் திரு உதயநிதி அண்ணன் அவருக்கும் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து நாங்கள் செய்தி மூலிமா நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். ஸோ இந்த விஷயத்தை வந்து இந்த வீல்சேர் ஃபென்சிங்ன்ற அந்த ஃபெடரேஷனை வந்துட்டு திரு உதயநிதி அவர்கள் வந்துட்டு பார்வையிட்டு இதில் இருக்க சில குழப்பங்களை வந்து நீங்கள் வந்து தீர்வு செஞ்சு தரணுன்ட்டோம். மற்றபடி வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகையாக இருந்து எங்களுக்கு கூடவே இருந்து எங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்து நீங்கள் வந்து செயல்படணுன்ட்டோம் இந்த ப்ரெஸ் மீடியா மூலிமா நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை உங்களுக்கு வைக்கிறோம். அண்டு காமன்வெல்த்து, இந்த ஏஷியன் கேம் செலெக்ஷன், இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து எட்டா கனிகள். எங்களால் வந்து நாங்கள் போராடி போய் ஒவ்வொரு நேஷ்னல்லையும் வென்று அதுக்கப்புறம் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் போய் நாங்கள் வந்து கலந்தோம். அது கலந்துக்கிட்டு ஒரு நாங்கள் ஒரு 2-3 இன்டர்நேஷ்னல் கலந்துக்கிட்டால் மட்டும்தான் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்துட்டு அந்த காமன்வெல்த்து, அந்த ஒரு ஏஷியன் கேம்ஸ்ன்ற வாய்ப்பை வந்துட்டு சாதாரண மக்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் எங்கள் போராடி நாங்கள் வந்துட்டு இருக்க எங்களை மாதிரி மக்களுக்கு வந்துட்டு அது வந்து எட்டா கனியாகவே இருக்குது. அதை வந்து முறைப்படி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு விசாரணை நடத்தி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை வந்து எதிர்காலத்தை எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணுன்றதை வந்து தாழ்மையோட என்னோட வேண்டுதலாக நான் வந்து வச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.